பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒலிபரப்ப உதவுபவர்கள்: திருமதி நம்பிக்கை மேரி குடும்பத்தினர், மதுரை. திரு மரிய ஜோசப் இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி. அருள்சாமி ஏஞ்சல் பிரபா குடும்பத்தினர். ஹென்றி ஜோன்ஸ் இவரின் பிறந்தநாள் நன்றியாகவும், நல்ல உடல் உள்ள சுகம் கிடைக்க வேண்டியும், எதிர்காலம் நல்ல முறையில் அமைய வேண்டி.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம்மான்மாவோடும் இருப்பதாக.
நமது அன்பு அன்னைக்கு திரு அவையிலே பல பெயர்கள் தரப்பட்டிருக்கின்றன. பெந்தகோஸ்து பெருவிழாவுக்கு பிறகு வருகிற திங்கட்கிழமையை தூய கன்னிமரியா திரு அவையின் தாய் என்று கொண்டாட இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அழைப்பு விடுத்தார். ஆனால் இந்த பெயர் பெயரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு அன்றைக்கிருந்த திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர்கள் அன்னை மரியாவுக்கென தந்தார். எதற்காக நாம் அன்னை மரியாவை திரு அவையின் தாயாக கருத வேண்டும்? மூன்று காரணங்கள். ஒன்று, திரு அவையின் தலையாகிய இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த காரணத்தாலும், இரண்டு, சிலுவையின் அடியில் இருந்து நாம் அனைவருக்கும் தாயாக தரப்பட்டதாலும், மூன்று, திருத்தூதர்களோடு இணைந்து இறைவேண்டலில் ஈடுபட்டதாலும் அன்னை மரியாவை திரு அவையின் தாய் என்று திருச்சபை அழைத்து மகிழ்கிறது. புனித ஸ்தனிஸ்லாஸ் சொல்வார், இயேசுவின் தாய் என் தாய். அதுபோலவே திரு அவையில் இருக்கக்கூடிய நாம் அனைவரும் அன்னை மரியாவை என் தாய் நம் தாய் என்று அழைத்து மகிழ முடியும்.
நாம் அன்னை மரியாவுக்கு அவர் மேல் கொண்டிருக்கிற அன்பு அன்புக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அவரை போலவே இயேசுவுக்கும் திரு அவைக்கும் பிரமாணிக்கமாக இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்த்து அவ்வாறு இயேசுவையும் திரு அவையும் நாம் முழுமையாக அன்பு செய்ய தவறியமைக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். எங்களை தந்தையோடும் எல்லா மக்களோடும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எங்கள் பாவங்களுக்காக பலியான கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாமல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இரக்கம் நிறைந்த தந்தையே, உம் ஒரே திருமகன் சிலுவையில் தொங்கிய போது தம் அன்னையாம் புனித கன்னிமரியாவை எங்களுக்கு அன்னையாக தந்தருளினார். இவ்வாறு அந்த அன்னையின் அன்பு எங்களுக்கு துணை நிற்பதால் உமது திரு அவை மேன்மேலும் வளம் பெற்று தன் மக்களின் புனிதத்தை கண்டுகளிக்கவும் மக்களின் குடும்பங்கள் அனைத்தையும் தன் அரவணைப்பில் ஈர்த்துக் கொள்ளவும் அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஏழு முடிய. கொரிந்து நகரிலுள்ள கடவுளின் திருச்சபைக்கும் அக்காயா மாநிலம் முழுவதிலும் வாழும் இறைமக்கள் அனைவருக்கும் கடவுளின் திருவுளத்தால் கிறிஸ்து இயேசுவின் திருத்தூதனாயிருக்கும் பவுலும் சகோதரராகிய தீமோத்தேயுவும் எழுதுவது. நம் தந்தையாம் கடவுளிடமிருந்தும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்களுக்கு அருளும் அமைதியும் உரித்தாகுக. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தந்தை இரக்கம் நிறைந்த கடவுள். அவரே ஆறுதல் அனைத்துக்கும் ஊற்று. அவரை போற்றுவோம். கடவுள் எங்களுடைய இன்னல்கள் அனைத்திலும் எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறார். நாங்களே கடவுளிடமிருந்து ஆறுதல் பெற்றுள்ளதால் பல்வேறு இன்னல்களில் உழலும் மற்ற மக்களுக்கும் ஆறுதல் அளிக்க எங்களால் முடிகிறது. கிறிஸ்து நமக்காக மிகுதியாக துன்புற்றார். அதுபோல அவர் வழியாக நாம் மிகுதியான ஆறுதலும் பெறுகிறோம். ஆகவே நாங்கள் துன்புறுகிறோம் என்றால் அது உங்கள் ஆறுதலுக்காகவும் மீட்புக்காகவும் தான். நாங்கள் ஆறுதல் பெறுகிறோம் என்றால் அது உங்கள் ஆறுதலுக்காகவே. நாங்கள் துன்பங்களை பொறுத்து கொள்வதைப் போல நீங்களும் உங்கள் துன்பங்களை தளரா மனதுடன் பொறுத்து கொள்வதற்கு இந்த ஆறுதல் ஆற்றல் அளிக்கிறது.
நீங்கள் எங்கள் துன்பத்தில் பங்கெடுத்ததைப் போல் எங்களுடைய ஆறுதலிலும் பங்கு பெறுவீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். நீங்கள் இவ்வாறு செய்வீர்கள் என உறுதியாக எதிர்நோக்கியிருக்கிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன். அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். பல்லவி.
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். அவரது பெருமை பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன். அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். பல்லவி.
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு ஐந்து, வசனங்கள் ஒன்று முதல் பன்னிரண்டு வரை. இயேசு மக்கள் கூட்டத்தைக் கண்டு மலை மீது ஏறி அமர அவருடைய சீடர் அவர் அருகே வந்தனர். அவர் திருவாய் மலர்ந்து கற்பித்தவை: ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது.
என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே, மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள். ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். இவ்வாறே உங்களுக்கு முன்னிருந்த இறை வாக்கினர்களையும் அவர்கள் துன்புறுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒரு புத்த துறவியிடம் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட துறவிகள் மாணவர்கள் படித்துக் கொண்டிருந்தார்கள். அவரை சந்திக்கச் சென்ற அரசன் அந்த துறவியை பார்த்து, உங்களிடம் உள்ள சீடர்கள் எத்தனை பேர் என்று கேட்டார். அதற்கு அந்த துறவி சிறிது நேரம் யோசித்த பிறகு நான்கு அல்லது ஐந்து பேர் இருப்பார்கள் என்று பதில் சொன்னார். அவரோடு தங்கியிருந்தோரின் எண்ணிக்கையை விட அவருடைய வார்த்தையை கேட்டு அவரை பின்பற்றி வாழ்ந்தோர் மிகச் சிலரே என்பதை இந்த புத்த துறவியினுடைய பதில் சுட்டி காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு உலகத்திலே ஏறக்குறைய நூற்றி நாற்பது கோடி மக்கள் கத்தோலிக்கர்கள். ஆனால் இதில் எத்தனை பேர் இயேசுவின் சீடர்கள் என்று கேட்டால் அந்த பதிலானது நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். இயேசுனுடைய போதனையின் சுருக்கம் மலைப்பொழிவு. மலைப்பொழிவின் சுருக்கம் எட்டு பேறுகள். அந்த எட்டு பேறுகளின் சுருக்கம் சுருக்கம் முதல் பேறு ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்பது. லூக்கா இதை பற்றி சொல்லுகிற போது ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்வார். யார் இந்த எளியோர்? யார் இந்த ஏழைகள்? விவிலியத்திலே அனாவிம் என்கின்ற ஒரு வர்க்கத்தினர், குழுவினர் இருந்தார்கள். இந்த குழுவினருக்கு நான்கு பண்புகள் உண்டு. ஒன்று, இவர்களிடம் செல்வம் இல்லை, அன்றாடம் காட்சிகள். வேலைக்கு சென்றால்தான் கூலி, கூலி கிடைத்தால்தான் கஞ்சி, இல்லை என்றால் வெறும் வயிற்றோடு இவர்கள் தூங்கச் செல்ல வேண்டும். வானமே கூரையாக வையகமே பாயாக இருப்போர்தான் இப்படிப்பட்டவர்கள். இரண்டாவதாக, இவரிடம் செல்வம் இல்லாததால் செல்வாக்கு இல்லை, யாரும் இவர்களை மதிக்க மாட்டார்கள்.
குளத்திலே தண்ணி இல்லே, கொக்குமில்லே, மீனுமில்லே, பெட்டியிலே பணமில்லே, பெத்த புள்ள சொந்தமில்லே என்பார் கவியரசர். இதைத்தான் மூதாட்டி ஔவையாரும் கல்லானே ஆல் ஆனாலும் கைப்பொருள் ஒன்று உண்டாயின் எல்லாரும் சென்றங்கு எதிர்கொள்வர், இல்லானை இல்லாளும் வேண்டாள் மற்றும் ஈன்றெடுத்த தாய் வேண்டாள், செல்லாது அவன் வாயிற்சொல். பணம் உள்ளவனை எல்லாரும் சென்று எதிர்கொள்வார்கள், கண்டுகொள்வார்கள். இல்லாதவனை அவருடைய மனைவியோ அவருடைய தாயோ கூட கண்டுகொள்ள மாட்டார்கள். ஏழையின் சொல் அம்பலம் ஏறாது. செல்வம் இல்லை என்றால் ஒருவருக்கு சமுதாயத்திலே செல்வாக்கு இல்லை என்று சொல்லலாம். இவ்வாறு செல்வமும் செல்வாக்கும் இல்லாத சூழ்நிலையிலே இந்த ஏழைகள் நசுக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள். ஏழையை கண்டால் கொம்பில்லாத விலங்கும் பாயும் என்று சொல்வார்கள். இவ்வாறு செல்வமுமில்லை செல்வாக்குமில்லை, நசுக்கப்பட்ட ஒரு நிலையிலே நம்பிக்கை இழக்காமல் இறைவனை நோக்கி அபயக்குரல் எழுப்பவர்கள்தான் இந்த ஏழைகள். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஆறில் வாசிக்கிறோம், இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். அன்புக்குரியவர்களே, நம் ஆண்டவர் இயேசுவும் ஒரு யாவேயின் ஏழை என்று சொன்னால் மிகையாகாது. அவர் செல்வந்தராக இருந்தும் நமக்காக ஏழையானார் என்பார் புனித பவுல். ஏழையாக பிறந்து ஏழையாகவே வாழ்ந்து ஏழையாகவே இருந்தவர் நம் ஆண்டவர் இயேசு. மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று இயேசுவால் தமது உண்மை நிலையை எடுத்துரைக்க முடிந்தது. அன்னை மரியாவும் இறைவனின் ஏழைதான். குழந்தை இயேசுவை கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணித்த போது ஏழைகளுக்கான காணிக்கை அவர் தந்ததிலிருந்தே அவர் எந்த அளவுக்கு ஏழை என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தது. இவர் தச்சருடைய மகன் அல்லவா, இவருடைய தாய் மரியா என்பவர்தானே என்று மக்கள் ஏளனமாக பேசியது மரியாவினுடைய ஏழ்மையை காட்டுகிறது. இன்றைய திரு அவை ஏழை திரு அவையாக, ஏழைகளுக்கான திரு அவையாக இருக்க வேண்டும் என்று அடிக்கடி நமது திருத்தந்தையர்கள் வலியுறுத்தி வருகின்றார்கள். ஏழைகளோடு தங்களையே தன்னையே அடையாளப்படுத்திக் கொள்ளுகின்ற, ஏழைகளுடைய தேவைகள் மற்றும் உரிமைகளுக்காக உரக்க குரல் எழுப்புகின்ற, ஏழைகளோடு ஒன்றிணைந்து செயல்படுகின்ற திரு அவையாக நம்முடைய திரு அவை மாற வேண்டும். இறைவனே எனது பாதுகாப்பு என்று இறைவனை சார்ந்து வாழுகிற இறைவனின் ஏழைகளாக நாமும் வாழ்வோம். ஆமென்.
ஏழை எனது காணிக்கை எதுவும் இங்கில்லை, என் இதயம்தான் காணிக்கை ஏற்றுக்கொள்ளும் தேவனே. ஏழை எனது காணிக்கை எதுவும் இங்கில்லை, என் இதயம்தான் காணிக்கை ஏற்றுக்கொள்ளும் தேவனே.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களதுமானது இப்பலி எல்லாமல்ல தந்தையாகிற இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, எங்கள் காணிக்கைகளை ஏற்று மீட்பளிக்கும் அருளடையாளமாக மாற்றி அருளும். அதன் ஆற்றலாலும் திரு அவையின் அன்னையாம் கன்னிமரியாவின் அன்பாலும் நாங்கள் பற்றி எறிந்த மீட்பு பணியில் இன்னும் மிகுந்த ஆர்வத்தோடு அவரோடு ஒன்றித்து உழைக்க தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தை, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதும் புனித கன்னிமரியா திரு அவையின் தாய் என கொண்டாடும் இந்நாளில் உம் பேர் பெருமைகளை போற்றி புகழ்ந்தேத்துவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். அவரும் வார்த்தையானவரை களங்கமில்லா தம் இதயத்தில் ஏற்று கன்னியாக இருந்து அவரை கருத்தாங்கி படைத்தவரையே பெற்றெடுத்து திரு அவையின் தொடக்கத்தை பேணி வளர்த்தார். மரியா சிலுவையடியில் நின்று இறை அன்பில் திருவுளத்தை ஏற்று கிறிஸ்துவின் இறப்பால் விண்ணக வாழ்வுக்கு உரிமை பெற்ற மனிதர் அனைவரையும் தம் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டார்.
நீர் வாக்களித்த ஆவியாரை திருத்தூதர் எதிர்பார்த்திருந்த போது அவர் சீடர்களின் வேண்டல்களோடு தம் வேண்டலையும் இணைத்து மன்றாடும் திரு அவைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கினார். அவர் விண்ணகம் ஆட்சிக்கு உயர்த்தப்பெற்ற பின் ஆண்டவர் நாள் மாட்சியுடன் வருமளவும் பயணமாகும் திரு அவையோடு தாயன்பால் உடனிருந்து தாயகம் செல்லும்படியில் அதனை கனிவோடு காத்து வருகின்றார். ஆகவே புனிதர் வானதூதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை புகழ்ந்தேத்தி முடிவின்றி போற்றுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர்மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்தமை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும்.
உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்தோடு நினைவுகூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும்,
தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு முன்னி மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்களும் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் ஆறுதலையும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர், தம் தாயை நமக்கும் சொந்தமாக்கி கொண்டவர். இவரை உணவாக உண்ண இன்று அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
நீர் தரல நான் தகுதியற்றவர், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, மீட்புக்கும் வாழ்வுக்கும் பிணையாகிய திருவுணவை உட்கொண்டு நாங்கள் உம்மை இறந்து கேட்கின்றோம். உமது திரு அவை கன்னித்தாயின் உதவியை பெற்றுக் கொள்வதாக. இவ்வாறு இத்திரு அவை நற்செய்தி பறைசாற்றலால் எல்லா மக்கள் இனங்களுக்கும் கற்பிக்கவும் உலகெல்லாம் ஆவியாரின் பொழிவால் நிரப்பப்படவும் செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒலிபரப்ப உதவியவர்கள்: திருமதி நம்பிக்கை மேரி குடும்பத்தினர், மதுரை. திரு மரிய ஜோசப் இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி. அருள்சாமி ஏஞ்சல் பிரபா குடும்பத்தினர். ஹென்றி ஜோன்ஸ் இவரின் பிறந்தநாள் நன்றியாகவும், நல்ல உடல் உள்ள சுகம் கிடைக்க வேண்டியும், எதிர்காலம் நல்ல முறையில் அமைய வேண்டி.